எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே வந்து இவ்வளோ நேரம் இருந்து இதை பொறுமையாக ரசித்து கொண்டாண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஏன்னா நான் ரொம்ப அழகான லேர்னிங் இருக்குது, எனக்கு மெமரிஸ் இருக்குது. இங்கே ஒரு ஒரு முறை படம் போடும்போதெல்லாம் அவ்வளோ ஆர்வமாக ஓடி வந்து நான் படம் பார்த்துருக்கேன். அங்கே நான் இந்த இடத்துல இப்போ நான் ரெண்டாவது முறை விருது வாங்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விருதை கொடுத்தவங்க அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. முழுக்க முழுக்க இது நித்திலனுக்கு மட்டுமே சொந்தமான விருது. அவனுடைய சிந்தனைக்கும் அவனுடைய செயலுக்கும் அவனோட உழைப்புக்கும் அது. So thanks to Nithilan. அப்புறம் நாளைக்கு விடுதலை ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் வந்து படத்தை பார்த்துருங்க. ஆமாம், எதனால இன்னைக்கு சேர்த்து அதுக்கு சேர்த்து பேசுகிறேன். படம் பாருங்க, படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னோட சேர்த்து விருது வாங்கின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்க இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மேடையில் இந்த விருதை வாங்குறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அதுவும் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I love you all and happy new year. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மெரி கிறிஸ்மஸ். வாழ்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி. குமுதா ஏற்கனவே ஹாப்பி, வாத்தியார் நாளைக்கு வந்துருவாரு. Thanks baby, I love you baby.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் ஆகியும் நீங்கள் எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணி இருந்து இந்த கடைசி கட்ட விருது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் இருந்து பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இதே மாதிரி ஆடியன்ஸ்குள்ளே வந்து இங்கே ஸ்க்ரீன் பண்ணுற இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்காக நிறைய வாட்டி பாசஸ் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அப்படி நான் இங்கே பார்த்த ஒரு முக்கியமான படமாக நான் நினைக்கிறது வந்து ஆரண்ய காண்டம். அந்த படம் தேட்டரில் வரும்போது நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆரண்ய காண்டம் நான் சிஐஎஃப்எஃப்ல தான் பார்த்தேன். எந்த ஒரு பெரிய மூமெண்ட்டாக இருந்தாலும் அது ஒரு தனி மனித தாட்ல இருந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒருமித்த கருத்து இருக்கிற நிறைய பேர் அதை சேர்ந்து கொண்டு போவாங்க. அப்படிதான் இந்த சிஐஎஃப்எஃப் வந்து இன்செப்ஷன் ஸ்டேஜ்லேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது 22வது எடிஷன்னு இப்போ இந்த நம்பர் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. I think 22nd edition. எல்லா ஊர்லேயும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு நடக்கும். சென்னையிலையும் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் இது வந்து தொடர்ந்து சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. எங்கெங்கேயோ நம்ம ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு சென்னையிலையும் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்குது. அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலாக நடந்துகிட்டு இருக்கு வருஷ வருஷம் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம தமிழ் திரையுலகம் இதை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவங்க இன்டர்நேஷ்னல் சினிமாவோட நிறுத்தாமல் தமிழ் ஃபிலிம்ஸுக்கும் இப்படி அவார்ட்ஸ் கொடுத்து கௌரவிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.